ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம். ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம், துலா காவேரி ஸ்நானம்ன்றது ரொம்பவும் விசேஷம். பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார். சரி, இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன? இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில், அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம். அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அதை தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது பதினெட்டாம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் ஒரு இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே தன் தெராசன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்க. இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இது வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும், சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் என்னைக்கு அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. என்ன விசேஷம் அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவள் தனிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சில்லையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் இது வரலும் எனக்கு அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் விழருது அப்படின்றத பார்க்கணும். அந்த நட்சத்திரம் சில பேர் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம்னே சொல்லிட்டு இருக்கா, ஐம்பது வயசு ஆகுது, ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருக்கா, மிதுன ராசியில் இருக்கா. ஏன்னா முன்ன வந்து இப்போ எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது. அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கும். இவ வெளியூரில் வேற ஒரு ஊரில் பிறந்திருப்பா. அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும். அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும். இவ நினச்சிட்டு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம், அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது, இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் அவளுக்கு தசை ஒழுங்காக கை கொடுக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள், அதாவது என்னோட உங்களுடைய date, time, place of birth இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க.
சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிடுறார். என்ன சார் இது, மறைஞ்சு போயிட்டாரு? மறைஞ்சு போனாலும் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது உச்சம் கொடுக்கக்கூடிய கடக வீடு. குருவிற்கு உச்சம் கொடுக்கக்கூடிய கடக வீடு. உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கார் எட்டாம் இடத்துல. அதனால் மறைந்த செல்வங்கள் அதிகமாக வரும். பணவரவிற்கு பஞ்சமே இருக்காது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாக கொடுப்பார். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத வச்சு தான் மாதத்தினுடைய பலன் சொல்வோம். இந்த விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பதினொன்றாம் இடத்துல போகிறார். பொதுவாகவே பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு தோஷமே கிடையாது. யோக ஜாதகம்னு சொல்லக்கூடியது. இது வருஷா வருஷம் தான் வரப்போகிறது. இதில் என்ன சார் பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படின்னா, இந்த வருஷம் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றாலும் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். மூத்த சகோதர சகோதரிகளோட ப நிச்சயம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய பண வரவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், உங்களுக்கு பொருள் வரவு இருக்கக்கூடிய வாய்ப்பும், சுக்கிரனால் வரக்கூடிய எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். தந்தையின் வழி சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். பத்து பதினொன்று அதிபதினு சொல்லக்கூடியவர் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனையில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றமும் மாறுதல்களும் இருந்து உங்களுக்கு உண்டான லாபம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஒன்பதாம் இடத்துல பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதனால் தந்தையின் மூலியமாக அதிகமான சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு. பன்னெண்டாம் அதிபதியான உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பன்னெண்டு அதிபதியான செவ்வாய் பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். தொழில் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த மாதத்தில், அதாவது பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எடுத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப்பு இல்லைன்னா இந்த இது இந்த வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வேலையின் மூலியமாக புதிய வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் மாறுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் அதீதமான லாபம் கிடைக்கும். எதிரா எதிர்பாலினத்தர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த காலகட்டம் பெரிய ஏற்றத்தில் இருந்தாலும் சில நேரங்களில் வந்து உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த காலகட்டங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம காலகட்டங்கள். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டம காலகட்டம்னு சொல்கிறோம். ஏன்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை நிச்சயமாகவே வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் சரியான முடிவு இருக்காது அப்படின்றதுனால தான். ஒருவேளை நீங்கள் வந்து அந்த காலத்தில் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேனால் அருகில் இருக்கக்கூடிய இந்த சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு, அதாவது சிவன் கோவிலுக்கு போயிட்டு சந்திரமௌலீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து பால் வந்து பால் அங்கே இது அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்கும். அந்த ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். சந்திரனால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்காது. இந்த மாதத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் போயிட்டு வர வேண்டிய கோவில் பார்த்தீங்கன்னா நாமக்கல், நாமக்கல் போங்க. நாமக்கல் நாமகிரி தாயார் போய் சேவிச்சுட்டு வாங்க. அதை தவிர ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவருக்கு ஒரு வெண்ணெய் காப்பு சாத்துங்க, வெத்தலை மாலை போடுங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர தங்க வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவர்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.